Musheer Khan நின்று ஆட, Axar பந்தாட, மற்றவரெல்லாம் திண்டாட முடிவடைந்த முதலாம் நாள் Duleep Trophy ஆட்டம். Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. முதலாவது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களில் ஆசிரியர்கள் கட்டாயம் இருப்பீங்க. அந்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இந்த காணொலியில் பேசிக்கொண்டிருக்கிற நானும் ஒரு ஆசிரியர் அப்படின்ற வகையில் இந்த பணியை செய்வதில் பெருமை கொள்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இந்தியாவுடைய டெஸ்ட் கிரிக்கெட் பயணத்தில் மிக மிக முக்கியமான ஒரு தொடராக இருக்கக்கூடியது Duleep Trophy. பொதுவாக இதுக்கு முன்னாடி நடந்த Duleep Trophy தொடர்கள் எல்லாமே ரஞ்சி கோப்பையை எந்த அணி ஜெயிக்கிறாங்களோ அந்த அணிக்கும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அணிக்கும் இடையில நடக்கிற ஒரு தொடராக இருக்கும். இந்த முறை இந்திய அணியவே India A, India B, India C, India டின்னு சொல்லி நான்கு பிரிவுகளாக பிரித்து இந்த அணிகளுக்குள்ள வந்து வெற்றி பெற்ற இந்த முறை ரஞ்சி கோப்பையை வென்ற மும்பை அணியிலிருந்து முக்கியமான வீரர்கள்லாம் எடுத்து செலக்ட் பண்ணி போட்டு ஒரு கலந்து கட்டின நான்கு அணிகள் விளையாடக்கூடிய ஒரு போட்டியாக நடத்துகிறாங்க. இப்படி இருக்கிற சூழலில் முதலாவது மற்றும் இரண்டாவது ஆட்டம் இன்னைக்கு தொடங்குச்சு. முதலாவது ஆட்டம் இந்தியா பி ஏ மற்றும் இந்தியா பி அணிகளுக்கும் இடையில பெங்களூரில் இருக்கிற மிக புகழ்பெற்ற எம் சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடக்குது. இன்னொரு பக்கம் இந்தியா சி மற்றும் இந்தியா டி அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் அனந்தபூர் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ரூரல் டெவலப்மெண்ட் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடக்குது. முதல்ல இந்தியா ஏ மற்றும் பி மேட்ச்ல முதல்ல பேட்டிங் பண்ணுற வாய்ப்பு இந்தியா பிக்கு கிடைக்க ஓப்பனர்கள் ஜெய்ஸ்வல் அதிரடியாக விளையாட முயற்சி பண்ணி முப்பது ரன்ல அவுட் ஆகிறார். அதுக்கடுத்து இன்னொரு பக்கம் சப்போர்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னாலுமே ஒரு பக்கம் நிலச்சு நின்று நங்கூர ஆட்டம் ஆடின இளம் வீரரான Musheer Khan ஒன் டவுன் இறங்கினதுலேருந்து ஆட்ட நேர இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருநூத்தி இருபத்தி ஏழு பந்துகளில் சந்திச்சு நூத்தி அஞ்சு ரன்களை எடுக்கிறார். ஒரு கட்டத்தில் இந்தியா பி அணி தொண்ணூத்தி நாலு ரன்களுக்கெல்லாம் ஏழு விக்கெட் இழந்து தடுமாறிட்டு இருக்கும்போது நவ்தீப் சைனியை துணைக்கு வச்சுக்கிட்டு அற்புதமான ஒரு ஆட்டத்திறனை வெளிப்படுத்தி ஒரு சஸ்டெய்னிங் பிளேயரா, ஒரு அற்புதமான டெஸ்ட் பிளேயரா தன்னை நிரூபிச்சிருக்கிறாரு இளம் வீரரான Musheer Khan. ஆட்ட நேர இறுதியில ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி இரண்டு அப்படின்ற ஒரு டீசெண்டான நிலையை இந்தியா பி எட்டி பிடிக்க Musheer கானுடைய இந்த சதம் பெரிய அளவில் உதவி இருக்கு. அப்படியே அனந்தபூருக்கு போனோம் அப்படின்னு சொன்னா அனந்தபூர்ல இந்தியா சி மற்றும் இந்தியா டி டி அணிகளுக்கு இடையிலான ஆட்டத்தில் முதல்ல பேட்டிங் பண்ற வாய்ப்பு இந்தியா டிக்கு கிடைக்க அவங்களுடைய டாப் ஆர்டர் படுமோசமாக சொதப்ப ஆரம்பிச்சாங்க. ஓப்பனர் யஷ் துபே மட்டும் பத்து ரன்கள் எடுக்க அடுத்து வந்த ஆட்டக்காரர்கள் கிட்டத்தட்ட நம்பர் சிக்ஸ் வரைக்கும் எல்லாரும் ஒற்றை இலக்கத்தில் வரிசை அவுட் ஆக நம்பர் செவன்ல இறங்கின விக்கெட் கீப்பர் ஸ்ரீகார் பரத் அவருடைய பங்குக்கு ஒரு பதிமூணு ரன் அடிச்சு கொடுக்க, சமர் ஜெயின் ஒரு பதிமூணு ரன் அடிச்சு கொடுக்க அப்படின்னு சொல்லி லோவர் ஆர்டரில் மட்டுமே ரன்கள் வந்துட்டு இருந்த சூழலில் எழுபத்தெட்டுலாம் ரன் எடுக்கிறதுக்குள்ள எட்டு விக்கெட் எழுந்து தடுமாற ஆரம்பிச்சது. அந்த சூழலில் தான் ஜோடி சேர்ந்தாங்க ஆல்ரவுண்டர் Axar பட்டேல் மற்றும் இந்தியாவுடைய ரீசன்ட் லிமிடெட் ஓவர்ஸ் மெயின் பவுலராய் வளர்ந்து வரக்கூடிய அக்ஷதீப் சிங். ரெண்டு பேரும் டீமுடைய ஸ்கோரை நூற்றி அறுபதுன்ற நிலைக்கு உயர்த்த பதிமூணு ரன் எடுத்த நிலையில அர்ஷதீப்பும் அவுட் ஆக, மேற்கொண்டு நாலு ரன்னை மட்டுமே சேர்த்துட்டு எண்பத்தாறு ரன்களை குவிச்ச Axar பட்டேலும் அவுட் ஆகன்னு சொல்லி நாற்பத்தி எட்டு புள்ளி மூணு ஓவர்களில் எல்லா விக்கெட்டுகளையும் இழந்த இந்தியா டி நூற்றி அறுபத்தி நாலு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆல் அவுட் ஆச்சு. அதிகபட்சமா Axar பட்டேல் மட்டும் எண்பத்தி ஆறு ரன்களை அடிக்க, அதுக்கு பின்னாடி மூன்று வீரர்கள் பதிமூணு ரன்கள் அவுட் ஆக அப்படின்னு சொல்லி மிக மோசமான ஒரு பேட்டிங் கொலாப்ஸை இந்தியா ஜி டி சந்திச்சுது. இந்தியா சி தரப்புலையும் எல்லா பவுலர்களும் விக்கெட்டுகளை கலந்து கட்டி எடுத்துட்டு போக, தொடர்ந்து இந்தியா சி பேட்டிங் விளையாட அவங்களுக்கும் அதே தான் நடந்துச்சு. டாப் ஆர்டரில் விக்கெட்டுகளை அடுத்தடுத்து விட ஆரம்பிச்ச இந்தியா டி முப்பத்தி மூணு ஓவர்களை ஒரு வழியாக தாக்கு பிடிச்சி விளையாடி தொண்ணூத்தொன்னுக்கு நாலு அப்படின்ற ஒரு ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க. ஒரு பக்கம் நங்கூரம் போட்டு நிற்கிறாரு பாபா இந்திரஜித், இன்னொரு பக்கம் அதிரடி ஆட்டத்தை கையில் எடுக்க முயற்சி பண்றாரு இன்னொரு இளம் வீரர். அவர் அவருடைய பங்குக்கு முப்பத்தி மூணு ரன்களையும் இந்திரஜித் பதினஞ்சு ரன்களையும் எடுத்து டீமுடைய ஸ்கோரை ஒரு வாரம் இழுத்து பிடிக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் Musheer கானுடைய நிலச்சு நின்று ஆடி ஒரு அற்புதமான ஹார்ட் ஒர்க்கிங் செஞ்சுரி, இன்னொரு பக்கம் ஆறு பவுண்டரிகள் ஆறு சிக்ஸர்கள்னு சொல்லி பந்தாட்டத்தை வெளிப்படுத்தின Axar பட்டேலுடைய அதிரடியான பந்தாட்டம். இந்த ரெண்டை தவிர்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேட்டிங் டீம்ஸ்லையுமே பெருசாக ஸ்கோர்ஸ்ன்னு சொல்லி சப்ஸ்டான்ஷியலாக எதுவுமே இல்லை. மற்ற எல்லா வீரர்களுமே, அதுலேயும் குறிப்பாக டாப் ஆர்டர் வீரர்கள் பயங்கரமாக திண்டாடி இருக்காங்கன்றது ரெண்டு போட்டிகளுடைய முதல் நாள் ஆட்ட நேர முடிவுலையும் ரொம்ப கிளியராகவே தெரியுது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்தியாவுடைய எதிர்பார்க்கப்பட்ட ஸ்டார்ஸ் பெரும்பாலும் ஒற்றை இலக்க ரன்கள்லையும் மிக மோசமான சொதப்பல்களுமா சொல்லி துலீப் டிராஃபியை தொடங்கி இருக்கிறது. இந்திய அணிக்கு, அதாவது இது வரக்கூடிய தொடர்களுக்கு இந்திய அணியுடைய ப்ரிஃபரன்ஸஸ்க்கு எந்த விதமான கான்ஃபிடன்ஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? இன்னும் வரக்கூடிய போட்டிகளில் இந்த ஸ்டார் பிளேயர்கள் பர்ஃபார்ம் பண்ணி தங்களை நிரூபிப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லாட்டினா இவர்களுக்கு பதிலாக இளம் வீரர்களை வாய்ப்பு கொடுத்து அவர்களை க்ரூம் பண்ணலாம்னு சொல்லி நினைக்கிறீங்களா? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க டு எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து sports eleven குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.